ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் பவானி. Welcome to SamiPonnu's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா புசு புசுன்னு பூரி தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிக்க போகிறேன். அது மட்டும் இல்லை, நல்லா மொறு மொறுனும் நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சாலும் அப்படியே இருக்குங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாவு பிசைகிற பக்குவம் தாங்க. இந்த வீடியோவில் ட்ரிப்ஸ் அண்ட் ட்ரிக் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சுவாமி பொண்ணுஸ் கிச்சன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இது மாதிரி அகலமான பாத்திரத்தில் கோதுமை மாவு 3 கப்பு சேர்த்துருக்கேன். கிராம் மெஷர்மெண்ட்டில் 250 கிராம் சேர்த்துக்கோங்க. 3/4 டீஸ்பூன் சால்ட்டு, 3 டீஸ்பூன் ரவை சேர்த்துக்கோங்க. ரவை சேர்த்திங்கன்னா மேலே வந்து மொறுமொறுப்பாகவும் உள்ளே வந்து சாஃப்டாக இருக்குங்க. பூரிக்கு சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. சுகர் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்திங்கன்னா பூரிக்கு மேலே நல்லா கோல்டன் கலரில் கொடுக்குங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருளெல்லாம் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் நல்லா வெது வெதுப்பான ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு நெக்ஸ்ட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற இன்க்ரீடியண்ட்லாம் நீங்கள் சேர்த்திங்கன்னா பூரி பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னும் நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சாலும் அப்படியே இருக்கும். இந்த மாவுக்கு நான் 1/2 கப் தண்ணி எடுத்திருக்கேன். கிராம் வைஸில் பார்த்தீங்கன்னா 170 கிராம் எடுத்துக்கோங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இது பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தண்ணியாக இருந்தாலும் பூரி பார்த்தீங்கன்னா எண்ணெய் குடிக்கும். அதே மாதிரி ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ மாவோட பக்குவம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகுனா மாதிரியும் இல்லை, ரொம்ப டைட்டாகவும் இல்லை. இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக போகணுங்க. அதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போது நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. மாவு வந்து காயாத இருக்கும். நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி எடுத்து மேலே மூடிக்கலாம். அந்த காட்டன் துணி ஈரமாக இருக்கணுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பூரி மாவு ரொம்ப நேரம் ஊறக்கூடாது, பூரி வந்து எண்ணெய் குடிக்குங்க. பூரி மாவை இது மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப பெருசாக போடாதீங்க. பூரி வந்து உங்களுக்கு உப்புலாக கிடைக்காது. இப்போ எல்லாமே கட் பண்ணிட்டேன். இந்த உருண்டையை நல்லா ஸ்மூத்தாக வந்து உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்ச உருண்டையை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இது காயாத இருக்கிறதுக்கு ஈரமான காட்டன் துணி மேலே இது மாதிரி மூடிக்கோங்க. துணியை லைட்டாக விலக்கி ஒவ்வொரு பீஸாக எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க.
பூரியை திரட்டுறதுக்கு முன்னாடி ஒரு கடாயில் 1 லிட்டர் ஆயில் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சுடட்டும். இப்போ வாங்க நம்ம மாவை திரட்டிக்கலாம். இப்போ இதிலிருந்து ஒரு உருண்டை எடுத்திருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த பூரிக்கட்டை பார்த்திங்கன்னா எந்த டேமேஜும் இருக்கக்கூடாதுங்க, நல்லா ஷைனிங்காக இருக்கணும். இந்த கட்டையில் எதனா வெடிப்பு இருந்துச்சுன்னா நம்ம மாவு உருட்டும் பொழுது அந்த மாவில் கிராட்ச் விழுங்க, கண்டிப்பாக வந்து உப்புலாம் வராது, அதை பார்த்துக்கோங்க. மாவை இப்போ நம்ம உருட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு இது மாதிரி 3 விரலாலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக மைதா மாவு தூவி மேலேயும் கீழேயும் அப்ளை பண்ணிக்கோங்க. கோதுமை மாவு சேர்த்து திரட்டாதீங்க. கோதுமை மாவு சேர்த்திங்கன்னா மேலே திரி திரியாக உங்களுக்கு இருக்குங்க. மைதா மாவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாவுலேயும் அந்தளவுக்கு ஒட்டாது. இந்த மாதிரி திருப்பி திருப்பி திரட்டி எடுத்துக்கோங்க. இதோட திக்னஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த திக்னஸில் இருக்கணும். நான் வீடியோவில் காமிச்சிருக்க திக்னஸில் உருட்டிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா பூரி உப்பி வரும். இப்போ எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூடாக இருக்கணுங்க. அடுப்பை ஹைலேயே வச்சுக்கோங்க. பூரி போடும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. அந்த எண்ணெயிலிருந்து புகை நல்லா வரணுங்க. அந்தளவுக்கு எண்ணெய் சூடாக இருக்கணும். அப்போ வந்து பூரி போட்டிங்கன்னா நல்லா உடனே உங்களுக்கு புஃபுன்னு கிடைக்குங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு. எண்ணெய் சூடாக இல்லைன்னா உங்களுக்கு பூரி பார்த்திங்கன்னா சப்பையாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக கலராக கிடச்சிருக்கு. மேலே மொறுமொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இப்போ நான் அடுத்த பூரி போடுறேன். உங்களுக்கு பூரி வந்து உப்பெல்லாம் வரலன்னா மேலே வந்து கரண்டியை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரி நல்லா உப்பி வந்துடுங்க. இது ஒரு சின்ன டிப்ஸு. இந்த பூரியை போடும்போது பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் ஒவ்வொரு நிமிஷம் விட்டு எடுத்திங்கன்னா நல்லா ப்ரௌனாக கிடைக்குங்க. ரொம்ப நேரம் நீங்கள் போட்டு திருப்ப தேவையில்ல, உங்களுக்கு உள்ளே நல்லா வெந்து வந்துடும். நான் சொல்லியிருக்க மெத்தடில் நீங்கள் அப்படியே பண்ணிங்கன்னா நீங்களும் நல்லா புசு புசுன்னு பூரி சுட முடியும். ஒரு பூரி கூட உங்களுக்கு சப்பையாக கிடைக்காது. இந்த பூரி சுடுறதுக்கு பெரிய வேலைலாம் இல்லைங்க. நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பரான நல்லா புசு புசுன்னு பூரி கிடைக்கும். இந்த பூரிக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு மசாலா செஞ்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா புசு புசுன்னு சூப்பர் டேஸ்ட்டில்
நீங்கள் எவ்வளோ நேரம் வச்சாலும் மொறுமொறுப்பான
பூரி ரெடி. நம்ம சேனல் சுவாமி பொன்னுஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, tata, bye.